ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. பெரியவாவை சந்திப்பதற்காக வந்த பக்தர் ஒருவர், அதாவது நான் நினைத்த காரியங்களாகட்டும், நான் நினைத்தது அனைத்துமே நடப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் சாமி, நான் நினைத்தது எதுவுமே நடக்க மாட்டேங்கி, அதற்கு ஏதாச்சும் ஒரு பரிகாரம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி பெரியவாவிடம் ஒரு பக்தர் வந்து கேட்டிருக்கிறார். அதற்கு பெரியவா அவர்கள், அதாவது இந்த வில்வம் பூஜையை நீ சிவபெருமானுக்கு இந்த நாளில் செய்ய வேண்டும் என்கிற மாதிரி கூறியிருக்கிறார். அது என்ன என்பதை பற்றி நாம் முழுமையாக காண்போம். அதற்கு முன்னாடி நமது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் பெரியவா கூறிய அனைத்து செய்திகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது சனி பிரதே பிரதோஷம் என்று கூறுவார் அல்லவா, சனிக்கிழமையில் சனி பிரதோஷம் வரும் அல்லவா, அன்றைய நாள் அன்று சிவபெருமானுக்கு வந்து பூஜை செய்து வருவார்கள். அப்பொழுது நீங்கள் வில்வம் இலையை வைத்து இந்த பூஜையை வந்து நீங்கள் செய்ய வேண்டும். சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரு இலை, அது மட்டுமல்லாமல் ஒரு மரம் என்றால் அது வில்வ மரம் தானா. எனவே நீங்கள் இந்த வில்வம் ஆஹ் சிவபெருமானுக்கு வந்து இந்த வில்வ மாலையை வந்து நீங்க சனிக்கிழமையில வந்து அவருக்கு வந்து செஞ்சு போடணுமா. அப்படி வந்து நீங்க செஞ்சு போடும்போது உங்களுக்கு இருக்கின்ற அனைத்து கஷ்டங்கள் ஆகட்டும், நீங்கள் அந்த மாலையை செஞ்சு போடும்போது சிவபெருமான்ட்ட வந்து உங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ அனைத்தையுமே நீங்க வேண்டிக்கிட்டே அப்படி அந்த மாலையை வந்து நீங்க செஞ்சு போட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கின்ற அனைத்துமே காணாம நொடி பொழுது காணாகிவிடும் என்கிற மாதிரி பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த இந்த வில்வ மரத்தை வந்து உங்களது வீட்டில் கூட நீங்கள் வளர்த்து வரலாமாம். அதனாலும் உங்களது வீட்டில் முருக சிவபெருமானே வந்து குடியிருப்பான். சிவபெருமான் வந்து குடியிருந்துட்டாங்கன்னா அவரது மகனான விநாயகர் பெருமானாகட்டும் முருக பெருமானாகட்டும் இருவருமே வந்து விடுவார்கள். விநாயகர் பெருமான் வந்துவிட்டால் உங்களது சங்கடங்கள் அனைத்துமே தீர்த்து விடுவார். முருகப்பெருமான் உங்களது கடன் தொல்லைகள், பண பிரச்சனைகள் என அனைத்துமே நீக்கி விடுவார். உங்களால் உங்களது வீட்டிற்கு அருகிலோ உங்களால் அந்த வில்வ மரத்தை வளர்க்க முடியும் என்றால் உங்களது வாழ்க்கையிலோ உங்களது வீட்டிற்கு அருகில் இந்த வில்வ மரத்தை எப்படியாவது வளர்த்து வாருங்கள். உங்களுக்கு இருக்கின்ற அனைத்து விதமான சங்கடங்களும் கடன் தொல்லைகளும் என அனைத்துமே நீங்கிவிடும். இது மட்டுமல்லாமல் மறந்து விடாமல் நீங்கள் சனிக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு இந்த வில்வ மாலையை எப்படியாவது போட்டு விட்டு வாருங்கள். நீங்கள் இந்த வில்வ மாலையை ரெடி பண்ணும்போது உங்கள் மனதில் இருக்க வேண்டியது உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அனைத்துமே சரியாகி விடும் என்று ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியுடன் நீங்கள் வந்து நினைத்து கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் நினைத்து கொண்டு இந்த வில்வ மாலையை செய்து சிவபெருமானுக்கு போட்டால் நீங்கள் நினைத்தது அப்படியே பலிக்கும் என்று பெரியவா அவரது பக்தர்களிடம் கூறியிருக்கிறார்கள். நீங்களும் மறக்காமல் சனிக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு இந்த வில்வ பூஜையை செய்து வாருங்கள். அவருடைய ஆசியானது உங்களுக்கு முழுமையாக கிடைத்து உங்களது வாழ்க்கையும் பிரகாசிக்கும். இதே போன்ற பெரியவா கூறிய அனைத்து செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த செயலை நீங்கள் மட்டும் செய்யாமல் உங்கள் அக்கம் பக்கத்தினர், உறவினர் என அனைவருக்குமே கூறி அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.